1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு பிரத்யோக பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த பஞ்சம் பிழைக்க போன பரதேசிகளெல்லாம் செருப்பை கழட்டி அடிச்சிருக்காங்க. ஒரு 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 கட்சிக்கு நம்ம எவ்வளோ விசுவாசமாக இருக்கணும், நம்ம ஒரு கட்சியை விட்டு வெளியேறிய பிறகும் அந்த கட்சியால் நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோம், அந்த கட்சி நம்மளுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுது அப்படிங்கிற நன்றி உணர்வு கொஞ்சமாவது இருக்கணுங்கிறத அக்கா காளியம்மாள் அவர்கள் காட்டியிருக்காங்க. அதை முதல்ல பார்ப்போம்.
தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியை பற்றியோ இல்லை அந்த கட்சியோட லீடரை பற்றியோ பெருசாக எந்த ஒரு விமர்சனமே இல்லை, எது அதை பற்றி பேச்சே வரலையே, என்ன விஷயம்?
செய்தியாளர், எல்லா செய்தியாளர்களும் கேட்கக்கூடிய கேள்வி தான். ஏன்னா அக்கா வந்து அந்த நிலைமையில இருக்காங்க, யாரையும் விமர்சிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க. இதுக்கு அக்காவோட பதில் என்னவா இருக்குது?
நான் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு உழைப்பை கொடுத்தோனே அதே போன்று என்னுடைய வளர்ச்சிக்கும் அந்த கட்சியினுடைய ஒரு அமைப்பு, ஒரு தகவமைப்பு அவங்க எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்த விமர்சிக்கணும், இருந்த இடத்த வீணாக்கணும் அப்படிங்கிற பார்வை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சரியானதாக இல்லை.
இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே இப்படி ஒரு கருத்தை பதிவு செய்ததில்லை. அதாவது நாம் தமிழர் கட்சியிலன்னு மட்டும் கிடையாது, மற்ற எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து திமுகவிலேருந்து வெளியேறியவர்களாக இருந்தாலும், வைகோ வந்து திமுக விட்டு வெளியேறினாரு, நிறைய பேர் கட்சி மாறாதவர்களே இருக்க முடியாது. அவ்வளோ பேர், நிறைய பேர் வந்து கட்சியை விட்டு வெளியில வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறது, திரும்ப அந்த கட்சியில போய் சேர்றது, எண்ணற்ற விடயங்கள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டு அரசியலில் காளியம்மாக்கா சொன்ன மாதிரி ஒரு கருத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. எல்லாருமே சொல்லுவாங்க, நான் அந்த கட்சிக்காக மாடா உழைச்சிருக்கேங்க, அந்த கட்சிக்காக நான் வந்து பல லட்சத்தை செலவு பண்ணியிருக்கேன், என் வாழ்க்கையை அந்த கட்சிக்காக நான் அர்ப்பணிச்சிருக்கேன் அப்படி பல விடயத்தை சொல்லுவாங்க. ஆனால் நான் எந்த அளவிற்கு அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு உதவினோனோ, நான் எந்த அளவிற்கு அந்த கட்சி வளர்ச்சிக்கு பாடுபட்டேனோ, அதே போல என்னை வளர்ப்பதில், என்னை வந்து மேலோக்கி கொண்டு வரதுல அந்த கட்சி பாடுபட்டது. உண்மையிலே அக்கா காளியம்மாள் அவர் பழைய வீடியோ வந்து பல இது பேசியிருக்காங்க, சமூக ஆர்வலராக இருந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அளவில் கனிமொழிக்கு இணையாக, கனிமொழி அவர்களுக்கு இணையாக என்பதை விட கனிமொழி அவர்களோட ஒரு படி உயர்வாக தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த பெண் ஆளுமை யார் என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அந்த உயரத்தில், அந்த பட்டியலில், அந்த போட்டியில் அக்கா காளியம்மாள் கலந்துக்கிட்டாங்கன்னா அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி. இந்த நன்றி உணர்வு அக்கா காளியம்மாள் அவர்களை வேறு ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருக்காங்க,
எங்கள் வீட்டிலேருந்து நான் பிரிஞ்சு வந்திருக்கலாம் அல்லது பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் பெற்றவங்க இல்லைன்னு ஆயிடாது, அவங்கள நான் வந்து வளர்த்தவங்களை வந்து தூக்கி போடவும் முடியாது இல்லையா?
இந்த வார்த்தையை கேட்டு நாம் தமிழர் கட்சியிலேருந்து பஞ்சம் பிழைக்க போன பல பரதேசி நாய்கள் தூக்கு போட்டு சாகணும். இந்த ராஜீவ்காந்தி, ஜெகதீச பாண்டியன் மாதிரி ஆட்கள்லாம் அவன்லாம் இதை பார்த்து நாண்டுக்கிட்டு சாகணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அக்கா சொல்கிறாங்க, பெற்றவர்கள் என்னை பெற்றவங்க என்னை பெற்று வளர்க்குறாங்க, ஏதோ கருத்தியல் முரணுக்காக நான் வெளியில் வந்துடுறேன், அதுக்காக அவங்க என்னை பெற்றவங்க இல்லைன்னு ஆயிருமா, அவங்க என்னை வளர்த்தது இல்லைன்னு ஆயிருமா, அதே போல் நான் அவர்களின் மகள் இல்லைன்றது ஆயிருமா? அதனால் இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விடயம். நான் வந்து எந்த ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன், நன்றி கெட்டு நடந்துக்க மாட்டேன்னு சொல்லி அக்கா காளியம்மாள் சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த நன்றி உணர்ச்சி கொஞ்சமாவது இருந்திருந்தா, அதாவது வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் பல நிகழ்வுகளில் கலந்துருப்பாங்க.
எண்ணற்ற நிகழ்வுகள்ல. ஆனால் எந்த இடத்துலையும் அனாவசியமான வேலைகளை அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் ஜெகதீச பாண்டியன் மாதிரி எச்ச நாய்ங்க, அதாவது என்ன சொல்றது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகளை பயன்படுத்தி கொண்டு அவர்களை எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ சுரண்டி பிழைச்சிட்டு கட்சியின் மூலமாக வயிறு வளர்த்துட்டு கட்சியின் மூலமாக வளர்ந்துட்டு இன்னைக்கு வெளியில போய் அவங்க பெரிய ஒரு சாக்ரடீஸ் மாதிரி, பெரிய ஒரு அறிவாளிகள், புத்திசாலிகள் மாதிரி அவங்க தான் கட்சியவே வளர்த்து எடுத்த மாதிரியும் அந்த நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு எதையுமே செய்யலைங்கிற மாதிரியும் பல செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஒருவேளை அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி எப்பவுமே எதிர்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விக்கும் அக்கா பதில் சொல்லியிருக்காங்க.
கருத்தியல் ரீதியாக ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக இல்லை இது தவறு, அதை சுட்டி காட்டுகின்ற உரிமை மற்றவர்களை காட்டிலும் எனக்கு உண்டு. ஏன்னா அந்த கட்சிக்கு உழைச்சதில்.
இதுதான் சீமான் அவர்களின் வளர்ப்பு. உண்மையிலே சொல்றேன், ஒரு சீமான் இடத்துல உண்மையாக விசுவாசமாக வளர்ந்த ஒருவர் இப்படிதான் பேசுவாங்க. நான் உண்மையிலே நாம் தமிழர் கட்சி கருத்தியல் ரீதியாக ஏதாவது ஒரு தவறு செய்தால், கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சி வந்து ஏதோ ஒரு பிழையை செய்யும் பொழுது நான் உறுதியாக அதை வந்து எதிர்க்காமலாம் இருக்க மாட்டேன். ஏன்னா அதை எதிர்க்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கு. மற்றவர்களை விட நான் அந்த இடத்துல வளர்ந்தேன், அந்த கட்சி வளர்ச்சிக்கு நானும் உழைச்சங்கிற முறையில் அந்த கட்சிக்காக பேசக்கூடிய, அந்த கட்சிக்காக வந்து அந்த கருத்தியல் தவறு என்பதை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல நான் இருப்பேனே தவிர அனாவசியமான கருத்துக்களை தேவையில்லாம போற போக்கில் குற்றம் சாட்டணும். சீமான் எதை செய்தாலும், நாம் தமிழர் கட்சி எதை செய்தாலும், அதாவது நம்ம எடுபுடி ராஜீவ்காந்தி மாதிரி, பெயிண்டர் ராஜீவ்காந்தி மாதிரி, அந்த கழிப்பறை கழுவக்கூடிய அந்த ராஜீவ்காந்தி மாதிரி எதை எடுத்தாலும் குற்றம் சாட்டணும், சீமான் மீது வந்து பழி சுமத்தணும், சீமான் மீது அவதூறு பரப்பணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லாம நான் சரியான நோக்கத்துல பயணிக்கிறேன்னு சொல்லி அக்கா காளியம்மாள் சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் நம்முடைய உறவுகள், நம்ம மாவட்டத்திலேருந்தே போனவங்க, நம்ம தெரிஞ்சவங்க, நண்பர்கள்லாம் கூட என்னடா இது எல்லாரோடும் சேர்த்து இப்படி பேசுறானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையிலே இதுதான் ஒரு யதார்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோம், அது என் வீடு, அந்த வீடு தான் என்னை வளர்த்துச்சு, எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்தாங்க. அங்கேருந்து நான் வந்து வெளியேறிடுறேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக நான் வந்து அங்கேருந்து வெளியேறிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். வெளியேறிய பிறகு அந்த வீட்டு மேலே நான் சாணியை வாரி இறைக்கிறது, அந்த வீட்டில் வந்து நம்ம மலத்தை கரைச்சி ஊத்துறது, அந்த வீட்டு மேலே அவதூறு பரப்புவது என்பது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ நான் இந்த கட்சிக்கு உழைச்சேங்க, நான் இந்த கட்சிக்கு மாடாக உழைச்சேன். உண்மையில என்னையே எடுத்துக்கிட்டா கூட நான் இந்த கட்சிக்கு நிறைய உழைச்சிருக்கேன். ஆனால் என்ன என் ஊரை தாண்டி வெளியில தெரியாது. என்னை இந்த வானூர் சட்டமன்ற தொகுதி முழுக்க, விழுப்புரம் மாவட்டம் முழுக்க என்னை அடையாளப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. இப்போ இதை மறுக்க முடியுமா? இப்போ நான் வந்து வளர்ந்துருக்கேன், நான் வந்து ஒரு 4 பேரால் அறியப்பட்ட ஒரு நபராக மாறி இருக்கேன்னா அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி தான். அதை மறந்துட்டு அதை பேசுறது இல்லை. ஆனால் நான் நாம் தமிழர் கட்சிக்கு உழைச்சேன், சீமான் வந்து சுயமாக முடிவெடுக்கிறாரு, சீமான் வந்து சரியில்லை. இப்போ வேற கட்சிக்கு போகணும், நீங்கள் வேற கட்சிக்கு போறீங்க, அந்த வேற கட்சியில் ஒரு கொள்கை இருக்கு, அந்த கொள்கையை வந்து பேசுங்க. இப்போ கல்யாண சுந்தரம் போயிருக்காரு, அவர் வந்து அந்த கட்சியில அதிமுகவில் இருக்காரு, முழு நேரமும் சீமானை விமர்சிக்க வேண்டிய அந்த கருத்தியல் தான் செஞ்சுட்டு இருக்காரா? இப்போ நிறைய பேர் வேல்முருகன் கட்சிக்கு போயிருக்காங்க, ஜெகதீச பாண்டியன் உட்பட பல பேர் வந்து வேல்முருகனோட கட்சிக்கு போயிருக்காங்க, தமிழக வாழ்வு உரிமை கட்சிக்கு. அந்த கட்சியில போயிட்டு அந்த கட்சியோட கருத்தியலை பேசுங்க, வேணாம்னே சொல்லலை. அந்த கட்சி எப்படிலாம் செயல்படுது, மக்களுக்கு எப்படிலாம் உதவுது, அவர் வந்து வேல்முருகன் என்னவாலாம் மக்களுக்கு உழைக்கிறாரு அப்படிங்கிறத பேசுங்க. அதை யாரும் தவறு சொல்லவே இல்லை. ஆனால் அங்கே போய் நின்றுக்கிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் சீமான் வந்து இப்படிலாம் இருந்தார், இப்போ பார்த்தியா எங்க அண்ணனை பத்தியா, சீமான் வந்து இப்படி பேசுவார் எங்க அண்ணனை பத்தியா அப்படின்னு சொல்லி சீமான் மீது ஏன் நீங்கள் வந்து அவதூறு பரப்பணும்? சீமானை ஏன் அந்த இடத்துல இழுக்கணும்? உங்களுக்கும் சீமானுக்கும் வேலை இல்லை, சீமானை விட்டு விலகி போறீங்க. ஆனால் விலகி போன நாள் முதற்கொண்டு அதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணன் அண்ணன் என் உயிர் அப்படின்னு பேசிய நீங்கள் சீமானை விட்டு வெளியேறிய அடுத்த நொடி சீமானை ஏன் எதிரியா பார்க்கணும்? சீமான் வந்து தன்னை முன்னிறுத்தி ஒரு அரசியல் பண்ணல, ஒரு கருத்தியலை முன்னிறுத்தி அரசியல் பண்றாரு, கொள்கைகளையும் தத்துவங்களையும் முன்னிறுத்தி ஒரு அரசியல் பண்றாரு. அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு சீமானை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதைத்தான் அக்கா காளியம்மாள் அவர்கள் செருப்பை கழட்டி அடிச்சிருக்காங்க. நீங்க வந்து வெளியில போற கட்சிக்கு விசுவாசமா இருங்க, ஆனால் வளர்ந்த வீட்டை மறந்து விடாதீர்கள்னு சொல்றாங்க. இப்ப ராஜீவ்காந்தியோட முழு நேர வேலை என்ன? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகளை பிரிச்சு எடுத்துட்டு போய் திமுகவில் சேர்க்கணும். நாம் தமிழர் கட்சியை உடைச்சி நாம் தமிழர் கட்சியை காலி செய்யணும். இதற்காகத்தான் அவருக்கு வந்து ஒரு மாநில பொறுப்பை கொடுத்து திமுகவில் வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க சீமான் எதை செய்தாலும் விமர்சிக்கணும், சீமான் மீது அவதூறு பரப்பணும், இது மட்டுமே முதன்மை நோக்கமா இருக்கு. அதே போல எடுத்துக்கிட்டோம்னா ஜெகதீச பாண்டியன் அதற்கு இணையா இருக்காரு. சவுக்கு சங்கர்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி சவுக்கு சங்கர் கூட போய் உட்காந்துக்கிட்டு சவுக்கு சங்கர் பேசுவது சரி, சவுக்கு சங்கர் அவன் எவ்வளோ பெரிய புரோக்கரு, அவன் எச்ச நாயின்றதை தெரியாம அவங்க கூட போய் உட்காந்துக்கிட்டு சீமானை விமர்சனம் பண்றோம்னா உனக்கு ஏன்னா தின்ன சோறு செரிக்குமா சொல்லு? நீ வந்து எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியால வளர்ந்துருப்ப, நாம் தமிழர் கட்சியின் உழைப்பை எந்த அளவுக்கு சாப்பிட்டுருப்ப, தம்பிகளோட உழைப்பை எந்த அளவுக்கு சாப்பிட்டுருப்ப, உன்னை ஒரு வளர்த்து ஒரு ஆளாக்கிய பிறகு இங்கிருந்து அங்க போய் உக்காந்துக்கிட்டு சீமானை குறை சொல்வது, சீமானை வந்து அவதூறு பரப்புவது எந்த விதத்துல நியாயம்? நாம யாரையும் தனிப்பட்ட முறையில விமர்சிக்கல, யாரையும் வந்து யார் மீதும் அவதூறு பரப்பல, யாரும் இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இப்ப காளியம்மாள் அக்கா மாதிரி வந்து நீ எல்லாருமே வந்து ஒரே கருத்தியலோட இருங்க, நல்லா சிந்திங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அவதூறு பரப்ப வேண்டியது அவசியமற்றது அப்படிங்கிறத நம்ம பதிவிடுறோம். உண்மையிலே நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அக்கா காளியம்மாள் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு மேடையில் சொல்லியிருப்பாரு, அக்கா காளியம்மாள் அவர்கள் எங்களை காக்க வந்த காளி அப்படின்னு சொல்லி. உண்மையிலே அதில் துளி அளவு மாறாம எங்களை காக்கும் காளியாகவே அக்கா காளியம்மாள் இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அக்கா காளியம்மாள் அவர்கள் விமர்சனம் பண்ணணும், அவதூறு பரப்பணும், கட்சியை காலி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க இந்த நேரத்துக்கு இன்னும் எத்தனையோ விமர்சனங்களை முன் வச்சிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் வேண்டாம், அதை செய்வதால ஒரு பயனும் இல்லை, நம்ம வீட்டை நாமளே இடிக்கக்கூடாது, நம்மளை சார்ந்தவர்களை நாமளே அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அக்கா செய்யக்கூடிய வேலை மிகவும் போற்றுதலுக்குரியது. இன்னும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை ஒரு சொந்த அண்ணனாகவே அக்கா காளியம்மாள் அவர்கள் நினைக்கிறாங்க. நமக்கு கடந்த காணொலிகளில் ஒரு சில கமெண்ட் வந்தது, அந்த கமெண்ட் என்னன்னா, ஏதோ ஒரு சூழ்நிலையில அக்கா காளியம்மாள் அவர்களும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சிருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒருவர் மீது ஒருவர் அண்ணன் தங்கையாக பாசமா இருக்காங்க. நேரில் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலைகள்ல இரண்டு பேரும் மனம் விட்டு பேசி மீண்டும் அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. உண்மையிலே அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கு. அக்கா காளியம்மாள் அவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு இணைஞ்சால் அது உண்மையிலே ரொம்ப போற்றுதலுக்கான ஒரு விஷயமா இருக்கும்னு நம்ம நம்புறோம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.